ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் நல்லாயிருக்கோம். இன்றைக்கி மட்டன் பிரியாணி எப்படி செய்யலான்னு சொல்லி பார்த்துடலாம். சீரக சம்பா அரிசியில் ஒரு மிக்சி ஜாரில் ஒரு 10-15 சின்ன வெங்காயம் போட்டுக்கணும். ஒரு பச்சை மிளகா, நட்சத்திர காம்பு, பட்டை, ஏலக்காய், கிராம்பு எல்லாத்தையும் போட்டுட்டு அதுக்கப்புறம் அதே மிக்சி ஜாரில் நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லியும் கொஞ்சோண்டு புதினாவையும் போட்டு அரைச்சிக்கணும். கொஞ்சம் கொஞ்சம் போட்டால் போதும். நம்ம அங்கே வதக்குறப்ப வந்து கொஞ்சம் சேர்ப்போம். அதனால் இதை மட்டும் போட்டு நல்லா அரைச்சிக்கணும். ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு எண்ணெயில் வந்து பிரியாணி இலை மற்றபடி வந்து அரைச்ச விழுதை வந்து போட்டால் போதும் ஃப்ரெண்ட்ஸ்.
முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தான் ஃப்ரெண்ட்ஸ், தேவைப்பட்டால் போட்டுக்கோங்க. நான் போட்டிருக்கேன். அரைச்ச விழுது இந்த இருக்குது. அரைச்ச விழுதை எண்ணெயில் போட்டு நல்லா வதக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பிரியாணிக்கே டேஸ்ட் எப்போ கிடைக்கும் அப்படின்னா இது நல்லா வதங்கணும். ஏன்னா நம்ம பச்சையாக எல்லாமே போட்டு அரைச்சிருக்கோம். நல்லா வதங்கினா தான் நமக்கு டேஸ்ட்டு வந்து கிடைக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இது கூட இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு வந்து சேர்த்துக்கலாம். நம்ம அரைக்கிறப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லாதவங்க அரைக்கிறப்பயே வந்து வெங்காயத்தோடு சேர்ந்தே கொஞ்சம் இஞ்சியும் கொஞ்சம் பூண்டையும் ஈக்குவல் அளவு எடுத்து போட்டு அரைச்சி சேர்த்து அரைச்சி கூட போட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா எண்ணெய் பிரியிற வரைக்கும் நல்லா வதக்கணும். பொறுமையாக இந்த ஸ்டெப் பண்ணால் தான் பிரியாணி நல்லா டேஸ்ட் கிடைக்கும். இப்போ கொஞ்சோண்டு கொத்தமல்லி கொஞ்சோண்டு புதினாவை வந்து நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ சேர்த்து அதையும் வந்து நல்லா வதக்கணும். அதுக்கப்புறம் காரத்துக்கு ஒரு டீஸ்பூனோ இல்லை அரை டீஸ்பூனோ நம்ம மிளகா பொடியை வந்து சேர்த்துக்கலாம். இது தனி மிளகா பொடி. இதை வந்து நம்ம சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா மிக்ஸ் பண்ணால் தான் கொஞ்சம் லைட்டாக கலர் கொடுக்கும். அதுக்கப்புறம் வந்து நம்ம மல்லிப்பொடி சேர்த்துக்கலாம். எவ்வளோ மிளகா பொடி சேர்த்தோமோ அதே அளவுக்கு மல்லிப்பொடி. அதுக்கப்புறம் கரம் மசாலா வந்து கொஞ்சம் சேர்த்துக்குவோம். கரம் மசாலா வந்து அரை டீஸ்பூன்லேருந்து ஒரு டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு ஸ்பைசஸ் ரொம்ப பிடிச்சிச்சு அப்படின்னா நிறையா சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் தயிர் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் தயிர் வந்து நான் கடையில் வாங்கின தயிர் தான் அரை பாக்கெட் சேர்த்தேன். உங்களுக்கு வீட்டில் கெட்டியான தயிர் இருந்துச்சுன்னா அதையும் சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வதக்கி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா கிளறிட்டு நல்லா வந்து அது வதங்கி வரணும். கொஞ்சம் எண்ணெய் பிரியிற அளவுக்கு வதங்கி இந்த மாதிரி எண்ணெய் பிரிஞ்ச அளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறமேட்டிக்க நம்ம வந்து ஒரு குக்கரில் வந்து கறியை மட்டனை வந்து மஞ்சள் பொடி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு வேக வச்ச கறியை மட்டும் எடுத்து போடுறோம். இந்த ஸ்டெப்பில் வந்து வேக வைக்க கறி வந்து நல்லாவே வெந்திருக்கணும். அப்படின்னா தான் நம்ம வந்து மட்டன் பிரியாணிக்குள்ளே கறி வந்து எப்படின்னா லேயர் லேயராக வரும். நான் வந்து 1.25 கப் அரிசி எடுத்திருக்கேன். அதனால வந்து நான் வந்து ஒரு 1.75 கிட்ட வந்து தண்ணி சேர்த்துக்கிறேன். மட்டன் தண்ணியையும் தேங்காய் பாலும் சேர்த்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். தேங்காய் பால் அரைக்கிறப்ப தேங்காய், முந்திரி பருப்பு, பாதாம் பருப்பு சேர்த்து போட்டு அரைச்சிருக்கேன். அதனால் நல்லா டேஸ்ட் இருக்கும். நல்லா கொதிக்கவும் நம்ம அரிசி சீரக சம்பா அரிசி 20 நிமிஷம் ஊற வச்சதை உள்ளே தூக்கி போட்டுடலாம். போட்டுட்டு அதுக்கப்புறம் தம்மில் வச்சிட வேண்டியதான். தம்மில் வச்சு மூடி நல்லா மேலே வெயிட் வச்சு தம் வச்சு வச்சிங்கன்னா சீரக சம்பா பிரியாணி ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ். மட்டன் பிரியாணி நல்லா அரிசி வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம பரிமாறலாம். மட்டன் பிரியாணி நல்லா உதிரி உதிரியாக வந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். இப்போ மட்டனும் வந்து நல்லா வெந்திருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நல்லா டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணி பாருங்க.